மொபைலை விட்டுட்டு போயிட்டேன்.
சிவா, சிவா நில்லு, சிவா, சிவா நில்லுடா.
ஹாய் சிவா.
எங்க இருக்கியா? உன்னதான் பார்க்கணும் வந்தேன்.
ஏன், எனி ப்ராப்ளம்?
எல்லாம் கௌரியால தான்.
என்ன, ஏதாவது தகவல் கிடைச்சதா?
இல்ல அகல்யா, கௌரி பண்ண காரியம் நம்மளை மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்தை சேர்ந்து எல்லாரையும் பாதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
என்னாச்சு சிவா?
நான் ஆட்டோல வந்துட்டு இருந்தேன். வர்ற வழியில பார்த்தா ரோட்ல நம்ம பழனி மாமா 4-5 பேரோட சண்டை போட்டுட்டு இருந்தாரு.
பழனி சித்தப்பா சண்டை போட்டாரா? அவரு சத்தமா கூட பேச மாட்டாரே.
நான் தான் சமாதானப்படுத்தி அவரை கொண்டு போய் வீட்டுல விட்டு வந்தேன்.
அதுக்கும் கௌரிக்கும் என்ன சம்பந்தம்?
Ahalya, பிரச்சனையே கௌரி விஷயத்துக்காக தான்.
புரியல சிவா.
என் செல்போனை அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். அதை எடுக்கிறதுக்காக போனேன். போன போது செல்லாக்காவும் பழனி மாமாவும் பேசிட்டு இருக்கிறது கேட்டேன். ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருக்கிற 4-5 டிரைவர்ஸ் கௌரி பத்தி தப்பா பேசியிருக்காங்க. அதனால ஆத்திரம் வந்து அவர் சண்டை போட்டிருக்காரு. எங்க இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சா நான் வருத்தப்படணும்னு என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்காரு.
ஆனா வெளி ஆளுங்களுக்கு இந்த விஷயம் எப்படி சிவா தெரியும்?
பிரச்சனை எப்படியும் வெளியில போகத்தான் செய்யும் Ahalya. நாம சொல்லலங்கிறதுக்காக போகாம இருந்துருமா? நாம பேசலனாலும் அந்த டிடெக்டிவ் கௌரியை பத்தி விசாரிக்கிறதுக்காக 4-5 பேர்ட்ட கேட்டிருப்பார்ல. இன்னைக்கு பழனி மாமாவை கேட்ட மாதிரி நாளைக்கு அப்பாவையோ அம்மாவையோ இல்ல உன்னையோ என்னையோ யாராவது கேட்டாங்கன்னா நம்மளால தாங்க முடியுமா அதை? ஏன் இந்த கௌரி இப்படி எல்லாரோட நிம்மதியை ஒட்டு மொத்தமா குழி தோண்டி புதைச்சிட்டு போயிட்டா?
சிவா பிளீஸ், நீ இப்படி ஃபீல் பண்ணா எப்படி? இத பாரு, நடந்தது நடந்து போச்சு. அதுக்கான தீர்வு என்னன்னு தேடுறதை விட்டுட்டு இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு உடஞ்சு போக கூடாது. ஊரு ஆயிரம் பேசும் சிவா, நமக்கு தெரியும் நம்ம கௌரிய பத்தி. ஊர் பேசுதுன்றதுக்காக நம்ம கௌரிய தப்பா நினைக்க கூடாது.
Ahalya, இந்த மாதிரி எனக்கு நீயும் உனக்கு நானும் பேசிக்கிட்டு சமாதானப்படுத்திக்கலாம். ஆனா உண்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல. 4 பேர் இன்னைக்கு ரோட்டுல நின்று கேட்ட கேள்வி இந்த வீட்லயும் கூடிய சீக்கிரம் கேட்கும். இனிமே கேட்கறதுக்கு என்ன? அதான் இந்த வீட்டுல மாப்பிள்ளைன்னு ஒருத்தர் இருக்காரு. ஆல்ரெடி நக்கலா பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ஆளோட கம்பேர் பண்ண பழனி மாமா கோடி மடங்கு.
சிவா, உன் கோபம் எனக்கு புரியுது. திரும்ப திரும்ப விமர்சனங்களுக்காக நீ எதுக்கு கவலைப்படுற? முதல்ல இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு யோசிப்போம். கௌரிய நம்ம தேடி கண்டுபிடிப்போம். நம்ம செய்யக்கூடியதும் செய்ய வேண்டியது அது ஒண்ணுதான். நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல, நமக்கும் எந்த கெடுதலும் வராது சிவா. இது பாரு, உன்னோட தைரியத்துல நான், என்னோட தைரியத்துல கதிர், அவரோட தைரியத்துல அத்தை மாமா பாட்டின்னு இருக்காங்க. இப்படி அஸ்திவாரம் நீயே ஆடி போயிட்டா?
இன்னும் இந்த வீட்டுல வேற என்னென்னலாம் நடக்க போதோ நினைச்சாலே பயமா இருக்கு.
இத பாரு, பயப்படுற மாதிரி ஒண்ணும் ஆகாது. நீ சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காத, கண்ணத்தோட.
சரி, நான் போய் ரூம்ல இருக்கேன்.
அம்மா, அம்மா.
ஏய்,
அதெல்லாம் தொடக்கூடாது.
அம்மா, இது என்ன சப்ஜெக்ட்மா?
Business maths.
ஏமா இதுல நம்பரே இல்ல, இது எப்படி மேக்ஸ்ன்னு சொல்றியம்மா?
ஏய், நீ படிக்கிற மேத்ஸ் வேற, இது வேற.
வேறனா?
வேறனா வேறதான். ஆமா, நீ ஹோம்வொர்க் பண்ணிட்டியா?
இல்லம்மா.
போ, போய் எடுத்துட்டு வா போ.
அப்பா வரலையே.
ஏய், அப்பா இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன்ல, போய் எடுத்துட்டு வா. நான் சொல்லித் தரேன்டா, போடா.
உனக்கு தான் வேற மேக்ஸ் இருக்கே, என்னோட மேக்ஸ் உனக்கு தெரியுமாம்மா?
போடா, போய் எடுத்துட்டு வா போ.
என்னக்கா பேப்பர் திருத்துறீங்களா?
இல்ல, தாயம் விளையாடுறேன், பார்த்தா தெரியல?
போங்கக்கா, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
அடே வாமா கல்யாணி, ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துட்ட போல் இருக்கு.
இல்லப்பா, இன்னைக்கு ஆபீஸ் போகல. இன்னைக்கு அவருக்கு திதி, அதனால படையல் போட்டுட்டு சாமி கும்பிட்டு நேரா இங்க வரேன்.
ஆமாம்மா, காலையில இந்துமதி கூட அதான் சொல்லிட்டு இருந்தா.
உங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். நீங்களா இன்னும் சாப்பிடல?
இல்லம்மா, இனிமேதான். இந்து, இந்து,
என்னன்னு சொல்லுங்க, நான் வேலையா இருக்கேன்.
உள்ள போய் அம்மாட்ட குடுமா. காயத்ரி, இன்னும் நீ சாப்பிடல இல்ல?
சாப்பிட்டேன்பா.
இந்த கல்யாணி பொண்ண பாரு, இன்னும் கிராமத்து பழக்க வழக்கம்னா போகல. Chennai யில சொந்தக்காரங்க வீட்டுக்கு யாராவது இவ்வளவு பெரிய டிஃபன் கேரியர்ல சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வருவாங்களா? எடுத்துட்டு வந்திருக்கா பாரு. ஆமா, இன்னும் எத்தனை நாள் காலேஜ் லீவ் இருக்கு?
ஃபர்ஸ்ட் செமஸ்டர் ஹாலிடே ஃபுல்லா தூங்கி தூங்கியே கழிச்சாச்சு. நாளைக்கு காலேஜ் திறக்குதுன்னு இப்ப உட்காந்து பேப்பர் திருத்திட்டு இருக்கா.
ஏமா, உனக்கு என்ன திட்டலன்னா தூக்கமே வராதா? ஒரு 10 நாள் ஜாலியா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
அடியே, அதுக்கு இல்லடி, இந்த 10 நாள கொஞ்சம் கொஞ்சமா பேப்பரை திருத்திருந்தீன்னா இப்படி ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காம இருக்கலாம் இல்லையா? அதுக்குதான் சொன்னேன்.
இந்து, அவளுக்கு எப்ப மூடு இருக்குமோ அப்ப திருத்திட்டு போகட்டும். நீ ஏன் அதை பத்தி குறுக்க கேள்வி கேட்டுட்டு இருக்க?
Thanks பா. என் அம்மாவுக்கு யாரையா திட்டிக்கிட்டே இருக்கணும்.
என்ன நீங்க ரெண்டு பேரும் இப்ப ஒரே கட்சியா? ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன வாடுறீங்க? நீங்க முதல்ல சாப்பிட வாங்க. இந்தா நீ இந்த பாயசத்தை குடி.
இது கல்யாணி கொண்டு வந்தது தானே?
ஏய், மெதுவா பேச, உள்ள இருக்கா.
இருக்கட்டும், எனக்கு என்ன போச்சு, எனக்கு வேண்டாமா.
இதோ பார், என்னம்மா இது, எவ்வளவு பாசமா கொண்டு வந்திருக்கா, கொஞ்சம் குடி குடி.
குடி, எனக்கு வேலை இருக்கு. கல்யாணி, ஜாக்கிரதையா பாத்துப்போ.
சரிம்மா.
சரி.
அப்பா, நான் கிளம்புறேன்ப்பா.
ஆ சரிம்மா, நான் சாப்பிட்டு சாயந்தரம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்றேன். இந்தோ, மாப்பிள்ளை கொஞ்சம் எடுத்து வைமா, அவர் ஆபீஸ்ல இருந்து வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும்.
இல்லப்பா, நான் மாமாவுக்கு நேரா ஆபீஸ்க்கே கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
ஓ
படையல் போட்டு முடிச்சதும் முதல்ல மாமாவுக்கு தான். இந்நேரத்துக்கு அவர் சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. அப்பா, நான் கிளம்புறேன்.
சரிம்மா, சரி போயிட்டு வா.
என்ன சொன்னாலும் இந்த மனுஷனுக்கு புத்திய வர மாட்டேங்குது. வரட்டும்.
ஹே மாம்ஸ், காலையில வந்துட்டியா?
வாடா, இப்பதான்டா வந்தேன்.
தகவலை கேள்விப்பட்டதும் பஸ்ஸில் சீட்டை பிடிக்கிற மாதிரி டக்குன்னு இடத்த பிடிச்சிட்ட. ம்
கிண்டல் பண்ற பாத்தியா? நான் என்ன உன்ன மாதிரியா பாம்பே டெல்லின்னு வேலைக்கு போயிட்டு ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த மெட்ராஸ்ல காட்டி பொழப்பு நடத்திட்டு இருக்கேன்.
ம் நல்லா பேசுறிய, நல்லா தானே சம்பாதிக்கிற, அப்புறம் என்ன?
எங்கப்பா மாசத்துல 3 நாள் ஒர்க் வருது, அதை வச்சு 3 மாசம் தள்ள வேண்டியிருக்கு. சரி என்னை விடு, நீ வேலை விஷயமா மும்பை போனியே, என்னாச்சு?
கம்பெனிலாம் நல்லா தான் இருக்கு. 40,000 ரூபாய் சம்பளம், தங்க இடம், சாப்பாடு எல்லாம் அவங்களே பாத்துக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு தான் அந்த ஜாப் ஒத்தே வரலப்பா.
அடப்பாவி, ஏன்டா?
ஃப்ரீடமே கிடையாதுப்பா. அதுவும் இல்லாம ஒர்க் லோடு வேற ஜாஸ்தி. ஆபீஸ் டைமிங்ஸ்னு பார்த்தா அதுவும் சுத்தமா ஒன்றும் கிடையாது. காலைல 10 மணிக்கு போனா சாயந்தரம் எப்போ வருவோன்னே சொல்ல முடியாது.
நம்ம ஃபீல் இதெல்லாம் சகஜம்தான்டா, பேசாம நீ ஒத்துட்டு இருக்கலாம்.
இது கிரியேட்டிவ் ஒர்க்பா, ஆபீஸ் ஒர்க் மாதிரிலாம் போயிட்டு வந்துட்டு இருக்க முடியாது.
கொழுப்புடா உனக்கு, அதான் இந்த மாதிரி ஆடிட்டு இருக்க. சரி நான் உனக்கு கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்ன கொழுப்பு வேணுமா?
சி, அந்த மும்பை கம்பெனிக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணலாம்ல?
அதுக்கு என்ன மாதிரி குவாலிஃபைட் பர்சன்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஹலோ,
ஹலோ பிரசாந்த், எப்படி இருக்கீங்க?
ஆ hi, fine.
Hi.
Hi, உக்காருங்க.
Good morning friends.
Good morning.
Good morning.
ஹாய்டா.
Good morning.
Hi. எல்லாரும் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுதா?
ஆ எல்லாம் தெரியும், முதல்ல மேட்ரு சொல்லு.
எல்லா டீட்டெயில்ஸும் இந்த ஃபைல்ஸ்ல இருக்கு, கொடுக்குறேன், பிரிச்சு படிச்சுக்கங்க.
எனக்கு
விடி தரேன்டா.
அலையாதடா. இதை நாங்கள் வீட்டில் போய் படிச்சுக்கிறோம். நீ ஒரு வாட்டி சொல்லிட்டா நல்லா இருக்குமே.
மீரா நீ சொல்லு.
இல்ல சிவா, நீயே சொல்லு.
சரி உட்கார். ஃப்ரெண்ட்ஸ், காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மக்களுடைய வாழ்க்கை முறை, இம்பார்ட்டன்ட் பிளேசஸ், அரசியல் கட்சிகளை பத்தி மக்களுடைய ஒப்பீனியன், நாம எந்த பார்ட்டிக்காக கேம்பெயினிங் பிக்சர் எடுக்க போறோமோ அந்த பார்ட்டிக்கு சாதகமா ஏதாவது இருந்துச்சுன்னா அதை மட்டும் ஷூட் பண்ணிட்டு வாங்க. பாதகமா இருந்தா தயவு செஞ்சு ஷூட் பண்ணி தொலைக்காதீங்க, பின்னாடி பிரச்சனை ஆயிடும். அதுக்கப்புறமா நல்ல ரேர் ஷாட்ஸ் எது கிடைச்சாலும் ஷூட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன், இன்னும் ஒரு மாசத்துல பார்ட்டிக்காரங்க கிட்ட கேசட் தரதா சொல்லியிருக்கேன். இது ஒரு பெரிய ஒர்க், அதனால 4 பார்ட்டா பிரிச்சிருக்கேன். ஆளாளுக்கு ஒரு ஏரியா கவர் பண்றீங்க, நானும் ஒரு ஏரியா கவர் பண்றேன். ஸோ எல்லாரும் போறீங்க, ஷூட் பண்றீங்க, வித்தின் 1 வீக் இங்க திரும்பி வரீங்க.
டேய், இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்காடா? டிராவலிங்கே 2 நாள் டைம் வேணும், 1 வீக்லாம் பத்தாது, 10 டேஸ் எடுத்துக்கிறோம்.
பிரசாந்த், சாதாரண ஆளுக்கு 10 நாள் தேவை. உன்ன மாதிரி சூப்பர்மேன் கூட வா.
டேய் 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 டேய், ரொம்ப வலியாத மீரா, அதிகமா பிரைஸ் பண்ணிட்ட. பார்ட்டி 4 நாள் ஷூட் பண்ணிட்டு நிப்பான் பார்.
அப்படி எடுக்கிறதுனால தப்பு ஒன்றும் கிடையாது, நமக்கு லாபம் தான். ஆனா ஒரு விஷயம், குவாலிட்டி ரொம்ப முக்கியம். ரிமெம்பர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட்டியுடைய கேம்பெயினிங் பிக்சர் எடுத்து கொடுக்கறதுக்காக இன்னைக்கு ஃபீல்டில் இருக்கிற அத்தனை ஆட் ஏஜென்சியும் முட்டி மோதினாங்க. யாருக்கும் கிடைக்கல. ரொம்ப யோசிச்சதுக்கு பிறகு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல குவாலிட்டியோட இது கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நமக்கு கிடைக்கும்.
சுலபமா சொல்ல போனா இந்த ரீச் ஆட் கம்பெனி இந்த பிரச்சார ஆட் மூலமா தான் எல்லாருக்குமே ரீச் ஆகணும்.
எக்ஸாக்ட்லி. பிரிச்சு படிச்சு பாருங்க. ஏதாவது டவுட் இருந்தா என்கிட்ட கேளுங்க.
ப்ராஜெக்ட்லாம் பக்காவாக தான் சார் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ண மட்டும் சொல்லுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் தான் பேப்பரில் இருக்கு, அது போதும்.
நாங்க எப்ப கிளம்புறது? நாளைக்கே கிளம்புறீங்க. எல்லாரும் அவங்கவுங்க யூனிட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு ஈவினிங் இங்கிருந்து கிளம்புறீங்க.
சிவா, அப்புறம் வேற ஏதாவது?
வேற எதுவும் இல்லை, ஏதாவது டவுட் இருந்தா கேளு சொல்றேன்.
டவுட்லாம் ஒன்றும் இல்லை, பக்காவா இருக்கு.
ஓகே, அப்பனா உங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணிருக்கோம். Please do come.
Hi Gayathri, பேப்பர்ல திருத்தி முடிச்சிட்டியா?
திருத்த வேண்டியது நிறைய இருக்கு.
என்ன சொல்ற?
ஒண்ணும் இல்ல, பேக் கொடுங்க.
மாப்பிள, காஃபி சாப்பிடுறீங்களா?
இல்ல அத்தை, நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
சரி.
அத்தை, இன்னைக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனையா?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஏன் கேக்குறீங்க?
இல்ல, காயத்ரி கோவமா இருக்கிறத பார்த்தா ஏதோ பிரச்சனை நடந்திருக்குமோன்னு தோணுச்சு, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, காலையில இருந்து நல்லா தானே இருந்தா.
ஓகே.
கல்யாணி வந்தா அதனால மூட விட்டோ என்னவோ. போயிட்டாரா? ம்.
காயத்ரி, இன்னைக்கு ஆபீஸ்ல ஒரு பெரிய ஜோக் நடந்துச்சு தெரியுமோ? ஒருத்தன் கிராஸ் செக் எடுத்துட்டு வந்து இன்னைக்கே பணம் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிக்கிறான். நான் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், ஆனா கேட்கவே இல்லை. சரி, செக் கொடுத்தவர்கிட்டே கேட்போம் அப்படின்னு ஃபோன் பண்ணா அவர் அவுட் ஆஃப் ஸ்டேஷன். வந்தவங்க போனவங்க எல்லாரும் சொல்லி பார்த்துட்டாங்க, அவன் எதுக்கும் மசிற மாதிரி தெரியல. கடைசியில என்னாச்சு தெரியுமோ? கடைசியில ஐயா தான் அவனை சமாளிச்சேன். <laughs> எப்படி சமாளிச்சேன்னு கேட்க மாட்டியா?
இதை எப்படி சமாளிக்க போறீங்கன்னு பாக்கலாம்.
என்ன காயத்ரி சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்க?
வேற எந்த சம்பந்தமும் ஆயிடக்கூடாதுல்ல.
நீ சரியில்லை. இன்னைக்கு நம்ம வீட்டுல ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதான் ஏ காயத்ரி மூட் அவுட் ஆயிருக்கா.
லஞ்ச் பாக்ஸ்ல அப்படியே இருக்கு சாப்பாடு. ஏன் சாப்பிடல?
லஞ்சு சாப்பிடல. நம்ம கணேஷ் பையன் இல்லம்மா, அவன் என்ன மம்படி அழைச்சிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டான்.
எந்த ஹோட்டலுக்கு?
நம்ம பேங்க் பக்கத்துல மெஸ் இருக்குல்ல, அதுலதான் சாப்பிட்டோம்.
அந்த மெஸ் பேர் என்ன?
மெஸ் பேரு என்னம்மா? மெஸ்ஸுக்கெல்லாம் எது பேரு? ஆனா சாப்பாடு சூப்பரா இருந்துச்சு.
வடை பாயசத்தோட விருந்தே இருந்திருக்குமே.
அட ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
என்ன விளையாடுறியா?
உங்க பேங்க் பக்கத்துல இருக்கிற மெஸ்ஸோட பேரு கல்யாணி மெஸ், சரியா? மெஸ்ஸோட உரிமையாளர் கல்யாணி. இன்னைக்கு இங்கேயும் சாப்பாடு கொண்டு வந்தா. உங்களை பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா? பொய் சொல்வீங்களா?
காயத்ரி, காயத்ரி, ஐயோ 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 காயத்ரி, ஐயோ.
சொல்லுங்க, பொய் சொல்வீங்களா? பொய் சொல்.